الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا. وقال تعالى: ومن يعظم حرمات الله فهو خير له عند ربه. وقال تعالى: ومن أظلم ممن منع مساجد الله أن يذكر فيها اسمه وسعى في خرابها. صدق الله العظيم. عن عائشة رضي الله عنها أنها قالت: أمر رسول الله صلى الله عليه وسلم ببناء المساجد في الدبر وأن تنظف وتطيب. رواه الترمذي. اللهم صل على محمد وعلى آل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நபி அவர்களுடைய காலத்தை இரண்டாக பிரிப்பார்கள். ஒன்று நபி அவர்களுடைய மக்காவின் வாழ்க்கை, இரண்டாவது நபி அவர்களுடைய மதீனாவின் வாழ்க்கை. நபி அவர்களுடைய மக்காவின் வாழ்க்கை என்பது இஸ்லாமிய சாம்ராஜ்யம், இஸ்லாமிய அரசு எதுவும் உருவாகாத காலகட்டம். நபி அவர்களுடைய மதீனா வாழ்க்கை என்பது இஸ்லாமிய சாம்ராஜ்யம் உருவாகி ஆரம்பித்து விட்ட அந்த காலகட்டம் அது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகிற்கு இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக அதற்கு அடிப்படையாக அவர்களுடைய முதல் வேலையாக நபி அவர்கள் மதீனாவில் வந்து செய்தது மஸ்ஜிதுன் நபவியை கட்டியதுதான், மஸ்ஜிதுன் நபவியை உருவாக்கியதுதான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை, ஒரு மிகப்பெரிய ஒரு அரசை கட்டமைப்பதற்காக வேண்டி நபி அவர்கள் எடுத்த முதல் படி என்னவென்று சொன்னால் மஸ்ஜிதுகளை உருவாக்குவது. மஸ்ஜிதுன் நபவி உருவாக்கப்பட்டது. மஸ்ஜிதுன் நபவி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், வெறும் வழிபாடுவதற்குண்டான, தொழுவதற்குண்டான, குர்ஆன் ஓதுவதற்குண்டான இடமாக மட்டும் இருக்கவில்லை.
இஸ்லாமிய பார்வையில் மஸ்ஜிதுகள் அப்படிங்கிறது ஒரு குழந்தைக்கு பெயர் வைப்பது முதற்கொண்டு அந்த குழந்தையினுடைய ஜனாசா வரைக்கும் உண்டான எல்லா செயல்பாடுகளும் மஸ்ஜிதோடு இணைந்திருக்கும். சஹாபாக்கள் தன்னுடைய குழந்தைகளுக்கு பெயர் வைப்பதற்காக தன்னுடைய குழந்தைகளை மஸ்ஜிது நபவிக்கு எடுத்து வந்து நபி அவர்களிடத்தில் கொண்டு வந்து கொடுத்து நபி அவர்களுடைய எச்சிலை அவர்களுடைய வாயில் கலக்க வைத்து நபி அவர்கள் பெயரும் வைத்தார்கள். அதே போல அந்த குழந்தை இறந்து விட்டார், அந்த குழந்தை பெரியவனாகி இறந்து விட்டார். இறந்த பிறகும் அது வந்து சேர வேண்டிய முதலாவது இடம் மஸ்ஜிது தான். நிமித்தல்லாஹ்வே நல்லடியார்களே, சுருங்க சொல்ல போனால் ஒரு மனிதனுடைய பிறப்பு முதல் ஒரு மனிதனுடைய இறப்பு வரைக்கும் உண்டான எல்லா நிகழ்வுகளுக்கும் மஸ்ஜித் அப்படிங்கிறது ஒரு மிக ஒரு முக்கியமான இடமாகத்தான் இஸ்லாத்தில் பார்க்கப்படுகிறது. திருமணம் நடத்தி வைப்பதாக இருந்தாலும் சரி, அந்த திருமணத்தை தேவைக்கேற்ப பிரித்து வைப்பதாக இருந்தாலும் சரி, அது ஹாஸ்டலாகவும் ஹாஸ்பிட்டலாகவும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அது ஒரு மருத்துவ இடமாக பயன்படுத்தப்பட்டது. மதீனாவிற்கு வந்த பிறகு பேச்சுலர் சஹாபாக்கள், திருமணம் ஆகாத சஹாபாக்கள் இரவு நேரத்தில் மஸ்ஜிதில் தான் தங்கினார்கள். அவர்கள் தங்கிய போது நடந்த சில நிகழ்வுகளை வைத்து மார்க்கத்தினுடைய சட்டங்கள் தரப்படுகிறது. நியமிக்கல்லாஹ்வே நல்லடியார்களே, நம்முடைய பார்வையில் மஸ்ஜித் அப்படிங்கிறது சுருங்கிருச்சு. ஆனால் இஸ்லாமிய பார்வையில் மஸ்ஜித் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விசாலமான ஒரு அர்த்தத்தை கொண்டது. இந்த மஸ்ஜித் அல்லாஹ்வை நினைவுபடுத்துகிறது. எனவே இந்த மஸ்ஜித் அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களில் ஒன்று. இந்த மஸ்ஜித் அல்லாஹ்வை நினைவுபடுத்துகிறது. எனவே இது அல்லாஹ்வுடைய வீடு. இந்த மஸ்ஜித் அல்லாஹ்வை நினைவுபடுத்துகிறது. இது இஸ்லாத்தினுடைய அடையாள சின்னம். وَمَنْ يُعَظِّمْ حُرُمَاتِ اللَّهِ فَهُوَ خَيْرٌ لَهُ عِندَ رَبِّهِ. அல்லாஹ்வுடைய கண்ணியமான பொருட்களை, அல்லாஹ்வுடைய அடையாளங்களை யார் கண்ணியப்படுத்துகிறார்களோ அது அவர்களுக்கு மிக உயர்ந்த கூலியை பெற்றுத்தரும். நினைவுக்கல்லாஹ்வே நல்லடியார்களே, எனவேதான் மஸ்ஜிதுகளை உருவாக்குவதிலும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்வமூட்டல் நபி அவர்கள் செய்தார்கள். அந்த மஸ்ஜித் எப்படி கட்டப்பட வேண்டும் என்பதற்குண்டான வழிகாட்டுதலையும் செய்தார்கள். அந்த மஸ்ஜிதை கட்டுவதற்குண்டான கட்டுமான பணிகளில் எந்த ஹராமான பொருளும் கலந்து விடக்கூடாது. காரணம், அது அல்லாஹ்வை பற்றி பேசப்படக்கூடிய இல்லம். நியமித்தல்லாஹ்வே நல்லடியார்களே, அந்த மஸ்ஜிதிற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய எவ்வளவு சிறப்புகள். மஸ்ஜிதுக்கு நடந்து வந்தால் அவருக்கு நன்மை எழுதப்படுகிறது. மஸ்ஜிதில் சும்மா உட்கார்ந்திருக்கிறாரு, தொழுகையை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கிறார், இவருக்கு நன்மை வழங்கப்படுகிறது. அவர் மஸ்ஜிதுக்கு வர்றாரு, வந்து மன ராகத்திற்காக கொஞ்ச நேரம் உட்கார்ந்திருக்கிறாரு, அதற்கும் நன்மை தரப்படுகிறது. நியமித்தல்லாஹ்வே நல்லடியார்களே, மஸ்ஜித் என்று சொல்லும் பொழுதே அது தொடர்பான எல்லா விஷயத்திற்குமே நன்மை எழுதப்படுகிறது.
வெறும் இது ஆன்மீகம் ரீதியாக மட்டும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை இஸ்லாத்தினுடைய அடையாளமாகவும் ஆக்கினார்கள். எனவே ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லுவாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்குள்ள ஒரு மஸ்ஜித் இருக்கணும் மட்டும் நினைக்கல, எங்கெங்கெல்லாம் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்களோ முஸ்லீம்கள், எல்லா இடத்திலும் மஸ்ஜிதுகள் கட்டப்பட்டது, எல்லா இடத்திலும் மஸ்ஜித் கட்டப்பட்டது. நபி அவர்களுடைய காலத்தில் மதீனாவில் மஸ்ஜிதுன் நபவி அல்லாத 9 மஸ்ஜிதுகள் இருந்ததாக வரலாறுகளில் நாம் பார்க்கிறோம். ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, அமர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி பினாஇல் மசாஜிதி ஃபி துவர், ஒவ்வொரு மக்களும் அவர்கள் குடியிருக்கும் இடத்திலே அவர்களுக்கான ஒரு மஸ்ஜிதை உருவாக்கி கொள்ளட்டும். வ அன் துனல்லஃப வ துதய்யப, அந்த மஸ்ஜிதை என்ன தெரியுமா செய்யணும்? ரொம்ப பரிசுத்தமாக வச்சிருக்கணும், ரொம்ப சுத்தமாக வச்சிருக்கணும், ரொம்ப கிளீனா வச்சிருக்கணும். நம்முடைய சொந்த வீட்டை விட, நம்முடைய சொந்த தொழில் துறைகள் இருக்கக்கூடிய அந்த இடத்தை விட சுத்தமானதாக மஸ்ஜிதுகள் இருக்கணும். அது மட்டும் இல்ல, வ அன் துதய்யப, மஸ்ஜிதுகள் நறுமணமாக்கப்பட வேண்டும், மஸ்ஜிதுகள் நறுமணமாக்கப்பட வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மஸ்ஜித் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு தூர நோக்கு சிந்தனையோட இதை கட்டுனாங்க. மதீனாவிற்குள் வருகிறார்கள், வந்து மஸ்ஜிது நபவி எங்கு கட்டப்பட வேண்டும் என்பதாக முடிவு செய்யப்பட்டு அந்த இடம் யாருக்கு சொந்தமானது அப்படின்னு முதல்ல கேட்கிறாங்க. சொன்னாங்க, சஹல் சுஹைல் என்ற இரண்டு நபர்களுக்கு, இரண்டு சிறுவர்களுக்கு சொந்தமானது அந்த இடம். அவர்களுடைய பெற்றோர்கள் உயிரோடு இல்லை, அவருடைய பெற்றோர்கள் உயிரோடு இல்லை. அவர் வந்த அந்த சிறுவர்கள் சொன்னாங்க, யார சொல்லா, இந்த இடத்தை நாங்கள் மஸ்ஜிதுக்காக கொடுத்துறோம். நபி அவங்க சொன்னாங்க, இலவசமாக பெற்றுக்கொள்ள மாட்டேன், இலவசமாக பெற்றுக்கொள்ள மாட்டேன். காரணம் என்ன தெரியுமா? இலவசமாக அன்றைக்கு பெற்றுக்கொண்டால் சில காலங்கள் கடந்த பிறகு எங்களுடைய முன்னோருடைய சொத்துக்கள் என்பதாக யாரும் இதை சொந்தம் கொண்டாடக்கூடாது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மஸ்ஜிதுகள் இந்த சமுதாயத்திற்காக வக்ஃபு செய்யப்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னா, வக்ஃபு செய்தவர் அதற்கடுத்து இந்த மஸ்ஜிதை சொந்தம் கொண்டாட முடியாது. காரணம் என்ன? வக்ஃபு செய்த பிறகு அல்லாஹ்வுடைய சொத்து, அல்லாஹ்வுடைய சொத்தில் அனைவருக்கும் உரிமை இருக்கிறது, இதை விற்க முடியாது, இதில் எந்த விதமான அநியாயமும் செய்யவும் முடியாது. மஸ்ஜிதுக்காக தரப்படக்கூடிய இடம் அபகரிக்கப்பட்ட இடமாக இருக்கக்கூடாது என்பதில் இஸ்லாம் மிக மிக ரொம்ப கவனிப்போடு இருக்கு. இலவசமாகவும் வாங்கல நபி அவங்க, அபகரிக்கப்பட்ட இடமும் கிடையாது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம வரலாறுகள்ல பார்க்கிறோம், ஹரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் தான் பைத்துல் முகத்தஸை கட்டுறாங்க. பைத்துல் முகத்தஸை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டிய பிறகு என்ன செய்ய, இது கொஞ்சம் விசாலப்படுத்தணும் அப்படின்னு வந்த நேரத்துல அந்த பைத்துல் முகத்தஸுக்கு பக்கத்துல ஒரு ஏழையினுடைய, ஒரு எத்தீமான மனிதருடைய ஒரு வீடு ஒண்ணு இருக்கு.
அவங்க என்ன செய்யறாங்கன்னா அவரை கூட்டு பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. இந்த மாதிரி பள்ளிவாசலை என்ன செய்யணும்னா கொஞ்சம் விசாலப்படுத்தணும், அதனால என்ன உன்னுடைய இடத்தை நீ விட்டு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொல்ற. அவரு சொல்ற, இல்ல இல்ல, என்னுடைய இடத்தை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், நான் விற்கவும் மாட்டேன், விட்டு கொடுக்கவும் மாட்டேன். அதாவது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த சமயத்துல அவர் ஒரு ஆட்சியாளர், இப்ப என்ன செய்யறாங்கன்னு சொன்னா உள்ள தலைவர் அவங்க நினைக்கிறாங்க, இவரு சொல்லி நான் இதை விட்டு கொடுக்கணுமா, நான் அல்லாஹுடைய பள்ளிக்காக என்ன செய்யறேன், நான் இந்த இடத்தை வாங்க இருக்கிறேன், அதனால என்ன செய்ய முடியாது அப்படின்னு சொன்னா இவருடைய பேச்சுக்கெல்லாம் இங்க வேல்யூவே கிடையாது, என்ன செய்ய போகட்டும், நாம் என்ன செய்யலாம், அதை நம்ம அபகரித்துக் கொள்ளலாம் அப்படின்னு உள்ளத்துல நினைச்சிட்டு இருக்கும் போதே ஜிப்ரீல் வானுலகிலிருந்து இறங்கிட்டார். வஹியை கொண்டு வந்து விட்டார். அல்லாஹ் தஆலா வஹி மூலம் அறிவிச்சார், அன் அன்ஸஹல் புயூத அனில் துல்மி லி பைத்தி, என்னுடைய வீட்டை கட்டுவதற்காக அதில் பரிசுத்தத்தை நான் என்ன செய்யறேன், அதில் விரும்புறேன், அதில் எந்த விதமான அநீதமும் கலந்து விடக்கூடாது என்பதை அல்லாஹ் தஆலா வஹி மூலம் அறிவித்தார். நீ அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நம்முடைய வரலாறு முழுக்க இதுதான், நம்முடைய வரலாறு முழுக்க இதுதான். சிரியாவினுடைய மிக பிரபலமான ஒரு மஸ்ஜித் என்ன அப்படின்னு சொன்னா டமாஸ்கஸ்ல இன்றைக்கும் இருக்கக்கூடிய ஜாமியுல் உமவி, ஜாமியுல் உமவி. அந்த ஜாமியுல் உமவி மஸ்ஜிதினுடைய காம்பவுண்ட் வால், சுற்றுச்சுவர் இருக்கு, இது வந்து கிறிஸ்துவ ஆலயத்திற்கு சொந்தமான இடத்தில் கட்டப்பட்டது அப்படிங்கிறது தெரிஞ்சு அது ஒரு குற்றச்சாட்டாக அரசுக்கு வரும் பொழுது ஹஜ்ரத் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி இதை அதற்குண்டான காசு கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லல, அதை தரமட்டமாக்கி விட்டார். அவர்கள் அதை இடித்து விட்டார்கள். என்ன காரணம்? மஸ்ஜிதினுடைய சுற்றுச்சுவர் கூட அநியாயமான அபகரிக்கப்பட்ட அடுத்தவருடைய இடத்தில் இருக்கக்கூடாது. நிமித்தல்லாஹ் நல்லடியார்களே, இதெல்லாம் நம்முடைய இஸ்லாமிய வரலாறு. ஒன்றெண்டல்ல இது மாதிரி. முதலில் இஸ்லாம் மஸ்ஜிதை கட்டும் பொழுதே சரியான இடத்தில் கட்டுவார்கள். அதற்கடுத்து ஏதாவது தவறுகள் நிகழ்ந்து விட்டால் அதற்கு பரிகாரமாக என்ன செய்யணுமோ அதை அரசாங்க நடவடிக்கையாக எடுத்து செய்தார்கள். நியமித்தல்லாஹ்வே நல்லடியார்களே, ஆனால் நம்முடைய இந்தியாவினுடைய வரலாறை எடுத்து பார்ப்போம். இந்தியாவினுடைய வரலாறு, இந்த இந்தியாவினுடைய இந்த வரலாற்றுல நிகழ்ந்த அந்த பாபரி மஸ்ஜிதுடைய இடிப்பிற்கு இது இந்தியாவினுடைய முஸ்லீம்களுக்கு எதிராக செய்யப்பட்ட விஷயம் கிடையாது, மாறாக இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எதிராக செய்யப்பட்ட இது ஒரு மிகப்பெரிய போர் பிரகடனம் என்றுதான் சொல்லணும். இந்தியா அப்படிங்கிறது மதச்சார்பற்ற நாடு அப்படிங்கும் பொழுது அதற்கு எதிராக இந்த அறைகூவல் விடுக்கப்பட்டது என்றுதான் சொல்ல வேண்டும்.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த சங் பரிவார கும்பல்கள் மக்களுடைய மனதில் முதல்ல இதை விதைச்சாங்க. இந்தியாவில் ஆட்சி செய்த இஸ்லாமிய மன்னர்கள் கோயில்களை இடித்து விட்டு அதற்கு மேல் மஸ்ஜிதுகளை கட்டினார்கள் அப்படிங்கிற பொய்யான விஷயத்தை என்ன செஞ்சாங்க சொன்னா, மக்களுடைய உள்ளத்துல பேசி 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 என்ன செஞ்சாங்கன்னா அதை ஒரு வெறுப்பாகவும் அதை உண்மை போலவும் மாற்றிட்டாங்க. ஆனா வரலாற்று அதற்கு உண்டான எந்த ஆதாரமும் இல்லை அப்படிங்கிறத நீதிமன்றங்கள் கூட ஒப்புக்கொண்டு, நீதிமன்றங்கள் கூட அதை என்ன செஞ்சிருக்கு, ஒப்புக்கொண்டிருக்கு. ஆனாலும் கூட அதை என்ன செய்யறாங்க சொன்னா, இந்த ஒரு விதை என்னாச்சு, இந்த இஸ்லாமிய சமுதாயம் சிறப்பு மிக்க வரலாற்றுல நீண்ட காலம் இருந்த அந்த மஸ்ஜித் இடிக்கப்படக்கூடிய அந்த ஒரு அவல நிலைக்கு போச்சு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய 25வது பிரிவு அது என்ன சொல்லுது? முஸ்லிம்கள் பூரண மத வணக்க உரிமை இந்த நாட்டில் உள்ள எல்லா முஸ்லிம்களுக்கும் இருக்கு அப்படிங்கிற அந்த உரிமை வழங்கப்பட்டு நாடாளுமன்றத்தால் அது அங்கீகரிக்கவும் பட்டு எல்லாம் நிகழ்ந்தும் கூட எல்லாம் அங்கீகரிக்கப்பட்டும் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு அவல நிலை இந்தியாவில் ஏற்பட்டது. நினைவுக்கு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நடந்து கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேல ஆயிருச்சு. 1992 அப்படிங்கும் போது கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் கூட இந்த வரலாறுகளை நாம் சற்று நினைவில் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது. இன்னைக்கு பேசிட்டோம்னா நான் நாளைக்கு அடுத்த வாரத்துல வந்து அந்த மசீத் எழுப்பப்பட போகும் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் இந்த வரலாறுகளை நாம் மறந்து விடக்கூடாது. இந்த வரலாறுகளின் மூலமாக நாம் இருக்கும் மஸ்ஜிதுகளை பாதுகாக்க வேண்டும், இருக்கும் மஸ்ஜிதுகளை பாதுகாக்க வேண்டும். ஏன்னா வக்ஃபு சொத்துக்கள் அப்படிங்கிற அந்த ஆக்டுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு மஸ்ஜிதுகளுடைய எல்லா விதமான விஷயத்தையும் கேள்விக்குறியாக ஆக்கப்பட்டு கொண்டிருக்கு. உமீத் போர்ட்டல்ல என்ன செய்யணும்னு சொன்னா மஸ்ஜிதுகள் ரிஜிஸ்ட்ரேஷன் செய்யப்படணும் அப்படிங்கிற அந்த விஷயம். எந்த கோயில்களும் அது ரிஜிஸ்டர் செய்யப்பட வேண்டியதில்லை. ஆனால் இந்த மஸ்ஜிதுகள் ரிஜிஸ்டர் செய்யப்படணும், பதிவு செய்யப்பட வேண்டும். பதிவு செய்யப்படாத மஸ்ஜிதுகளுக்கு என்ன வேண்டுமானாலும் நிகழலாம். அதற்குண்டான ஆவணங்கள் சரியாக இருக்க வேண்டுமா? 200-300 வருடங்களுக்கு முன்பாக இருந்து இருக்கக்கூடிய மஸ்ஜிதுகளுக்கு எந்த ஆவணத்தை திரட்டி கொடுக்க முடியும்? இது செய்ய முடியாது அப்படின்னு தெரிஞ்சுதான் எல்லா வேலையும் இங்க நடக்குது. கண்ணியமிக்க நல்லடியார்களே, அதில் அந்த பாபரி மஸ்ஜித் 1992 அது இடிக்கப்பட்டு எல்லாத்துக்குமே தெரியும். 2019 அதற்கு தரப்பட்ட தீர்ப்பு என்ன? ரொம்ப மோசமான ஒரு தீர்ப்பு, விசித்திரமான ஒரு தீர்ப்பு. என்னங்க, இந்த பாபரி மஸ்ஜித் இருந்த இடத்துல அகழ்வாராய்ச்சி செஞ்சு பார்த்ததுல கோயில் இருந்ததற்குண்டான எந்த விதமான ஆதாரமும் இல்லை, அடையாளமும் இல்லை. ஆனால் நாட்டினுடைய பெரும்பான்மை இந்துக்களுடைய மனசாட்சி இதை ஒப்புக்கொள்வதால், இங்கு ராமர் பிறந்ததாக ஏற்றுக்கொண்டிருப்பதால் இதற்கு அனுமதி வழங்கப்படுது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்படிப்பட்ட நிலை?
பிறந்ததற்குண்டான எந்த அடையாளம், எந்த ஆதாரமுமே முதல்ல இல்லை. சரி, அப்படி ஒருத்தர் பிறந்திருந்தார் அப்படின்னாலும் இந்த இடத்தில் பிறந்தார் உண்டான எந்த ஆதாரமும் இல்லை. சரி, இங்கு கோயில் இருந்ததா என்று சொன்னால் அதற்கும் ஆதாரம் இல்லை. எல்லாத்தையும் அங்கீகரிப்போம், ஆனாலும் என்ன செய்யணும், நாங்க என்ன முடிவு செய்யறோமோ அதுதான் நடக்கும் அப்படிங்கிற இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு, மதச்சார்பற்ற அந்த நிலைக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய அந்த சூழலை தான் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். நல்லடியார்களே, யார் இடித்தார்களோ இடித்தவர்களை வைத்து 2020 பூமி பூஜையும் போடப்பட்டது. இதெல்லாம் இந்தியாவினுடைய வரலாறுகள், நம்முடைய கண்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய வரலாறுகள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆனால் உண்மையான இஸ்லாமிய வரலாறு அப்படிங்கிறத நாம் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அந்த வரலாறுகளில் எவ்வளவு விசாலத்தை நாம் கொண்டிருக்கிறோம். எவ்வளவு விசாலமான ஆட்சி, குறுகிய மனப்பான்மை கொண்ட ஆட்சி அல்ல நம்முடைய ஆட்சி. இஸ்லாமிய வரலாற்றுல அந்த ஆட்சியாளர்களுடைய சிந்தனைகள் விசாலமாக இருக்கு, ரொம்ப விசாலமாக இருக்கு. அனைவருக்கும் உண்டான பூமியாகத்தான் பார்க்கப்பட்டுச்சு. இந்தியாவில ஒரு கால் கோயில்களை இடித்து மஸ்ஜிதுகள் நிரப்பமாக கட்டப்பட்டிருக்குன்னு சொன்னா இந்தியாவில் ஒரு கோயில் கூட இருந்திருக்க கூடாது. ஆனால் வரலாறு என்ன சொல்லுது? திப்பு சுல்தான் இந்த கோயில்களுக்கு கொடுத்த அந்த தான தர்மங்கள் எல்லாம் இன்றைக்கு வரலாற்றினுடைய பக்கங்களில் நிறைந்து கிடக்கிறது. அவுரங்கசீப் யாரை கொடுமைக்காரர், மதவெறியர் அப்படின்னு சொல்றாங்களோ அவர்கள் இந்து கோயில்களுக்கு செய்த அந்த உபகாரங்களும் உதவிகளும் இன்றைக்கு வரலாற்றுல வெளிச்சம் போட்டு காட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. நியமித்தல்லாஹ் நல்லடியார்களே, பொய் என்றைக்குமே என்ன செய்யாதுன்னு சொன்னா வேகமா பரவும். ஆனால் அது ரொம்ப காலம் நீடிக்காது, அது ரொம்ப காலம் நீடிக்காது. அது ஆட்சியில் அமர்ந்திருக்கும் போது ரொம்ப வேகம் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஃபிரௌனுடைய வேகத்தை விட இந்த உலகத்தில் மிகப்பெரிய வேகம் இது யாருமே செய்யல. ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பொய்யையும் அந்த அநியாயத்தையும் ஒரு நாள் முடிவுக்கு கொண்டு வரத்தான் செய்கிறார். ஆனால் முஸ்லிம்களாக நம்மிடத்தில் இருக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வின் மீது நாம் நம்பிக்கை இழந்து விடக்கூடாது. 1919 அண்டை நாட்டுல, அன்றைக்கு இது வந்து ஒரு இந்தியாவினுடைய பகுதி தான். அந்த பாகிஸ்தானுடைய அந்த பகுதியில ஒரு சிற்றூரில் இருக்கக்கூடிய ஒரு கோயில் 1919 கட்டப்பட்டுச்சு. ஆனால் 1997 அந்த மஸ்ஜித் அந்த கோயில் என்ன செய்யப்பட்டுச்சுன்னு சொன்னா சில நபர்களால், முஸ்லீம்களால் இடிச்சு தரைமட்டமாக்கப்பட்டுருச்சு. இது கோர்ட்ல கேஸாக வந்து உச்ச நீதிமன்றமே அதை எடுத்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அதாவது நம்ம நாட்டு இல்ல, அண்டை நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம் இதை முன்னெடுத்து என்ன செய்யறாங்க, தலையிட்டு இந்த விஷயத்தை, இந்த கோயிலை மீண்டும் அரசே கட்டித்தரணும் அப்படிங்கிற அந்த ஒரு உத்தரவை பிறப்பித்ததாக, அதில் தாமதம் ஏன் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லி அந்த அரசை கண்டித்து கொண்டதாக, கடிந்து கொண்டதாக தி ஹிந்து நாளிதழில் அந்த 2015ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட தகவலும் இன்றைக்கு இருக்கிறது.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய நாடு அப்படின்னு சொல்லி முஸ்லீம் எல்லா மக்களையும் பயமுறுத்தக்கூடிய அந்த நாட்டில் கூட இந்துக்களுடைய அந்த கோயில்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு அரசாங்கமே செய்கிறது, நீதிமன்றங்களே செய்கிறது. ஆனால் மதச்சார்பற்ற நாடு, எல்லா மக்களுக்குமான நாடு, வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட நாடு அப்படின்னு சொல்லி உலகில் ரொம்ப என்ன செய்யறான்னா பேசப்பட்ட இந்தியாவுல எவ்வளோ ஒரு அவல நிலை, எவ்வளவு மோசமான நிலை. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என்னது முஸ்லீம்களுடைய அடிப்படை விஷயங்கள் கூட, அதாவது தனிநபருடைய வீடு இடிக்கப்படல, ஒரு மிகப்பெரிய சமுதாயத்தினுடைய இந்த நாட்டுல இந்தியாவுடைய சுதந்திரத்திற்காக பாடுபட்ட ஒரு மிகப்பெரிய இந்திய முஸ்லீம்களுடைய இந்த சமுதாயத்திற்கு இழைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அநியாயம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வரலாற்றுல நாம பார்க்கிறோம், ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலம் ஹிஜ்ரி 17 மஸ்ஜிதுன் நபவி என்ன செய்ய விசாலப்படுத்தும், மஸ்ஜிது நபவியினுடைய விரிவாக்க பணிகள் நடக்குது. அப்ப என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களுடைய இடத்தையும் விலை கொடுத்து வாங்குகிறார்கள். அதுல நபி அவர்களுடைய பெரிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த இடமும் வீடும் அங்கிருக்கு. என்ன செய்யறாங்க, இதே மாதிரிதான் ஆட்சியாளர் அப்படின்னு சொன்னா கூப்பிட்டு வச்சு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா மஸ்ஜிதுக்காக இதை கொடுத்துருங்க அப்படிங்கும்போது அவரு சொன்னா அதெல்லாம் தர முடியாது, இது என்னுடைய உரிமை, இது என்னுடைய இடம், நான் தர முடியாது, அரசாங்கமே கேட்குது அப்படின்னாலும் நான் கொடுக்கறதுக்கு தயார் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நிகழ்ந்தது என்ன, எப்பவுமே ஆட்சியாளர் அப்படிங்கிற அந்த ஒரு தோரணையில நின்று பார்க்கும் பொழுது அதே போல என்ன அப்படின்னு சொன்னா சமுதாயத்தினுடைய மக்களுடைய ஒரு அவசியம் அப்படிங்கிற அந்த அடிப்படையில ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதை என்ன செஞ்சிட்டாங்கன்னா அதை எடுத்துக்கொண்டார். இப்ப நேரம் என்ன செய்யறாங்கன்னா, ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக போடப்பட்ட வழக்கல்ல, மாறாக அரசாங்கத்திற்கு எதிராகவே போடப்பட்ட ஒரு வழக்கு. ஹஜ்ரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாமிய நீதிமன்றத்தில் என்ன செய்யறாங்க, வழக்கை தொடுக்கிறாங்க. கலீஃபா உமர் என்னுடைய அனுமதி இல்லாமல் என்ன செஞ்சார்னா என்னுடைய இடத்தை அபகரித்து கொண்டார். எதற்காக? அவர் வீடு கட்டுறதுக்கா? இல்ல இல்ல, மஸ்ஜிதை கட்டுவதற்காக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியாரே, வழக்கு அரசுக்கு எதிராக வருது, தீர்ப்பும் அரசுக்கு எதிராக வருது, தீர்ப்பும் அரசுக்கு எதிராக வருது. எந்த தனிநபருடைய அனுமதியும் இல்லாமல் மஸ்ஜிதுக்காக இடம் என்ன செய்யக்கூடாது, வாங்கப்படக்கூடாது. அப்படி அத்துமீறி வாங்கப்பட்டால் அந்த இடத்தில் தொழுவதும் ஹராம், அந்த இடத்தில் செய்யக்கூடிய வணக்கங்களும் என்ன அப்படின்னா ஹராமாக்கப்பட்டிருக்கும்.
இப்ப தீர்ப்பு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா அரசுக்கு எதிராக வருது. இப்ப என்ன செய்யறாங்க, ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த சபையிலேயே அந்த இடத்தை திருப்பி கொடுப்பதாக வாக்குறுதி கொடுத்துட்டாங்க. இந்த சமயத்துல ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்களா, ஒரு தனி மனிதனுக்கு இஸ்லாம் வழங்கி இருக்கக்கூடிய உரிமையை இந்த உலகம் அறிந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காகத்தான் நான் இந்த வழக்கை எவ்வளவு தூரம் இழுத்து கொண்டு வந்தேன். சொன்னாங்களா, மஸ்ஜித் நபவிக்காக என்னுடைய விருப்பத்தோடு அந்த இடத்தை கொடுத்துறேன்னு சொன்னாங்க. என்ன செய்யறாங்க, அந்த இடத்துல ஒரு பரீட்சை நடக்குது. இஸ்லாத்தினுடைய தனி மனிதனுக்கான உரிமை அப்படிங்கிறது எவ்வளவு பெருசு. அந்த தனி மனிதன் யாருக்கு எதிராக போட்டிருக்கிறார்? அரசாங்கத்துக்கு எதிராக வழக்கு தொடுத்திருக்கிறார். என்றாலும் கூட அவர் சத்தியத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு உண்டான நியாயம் கிடைத்தே தீரும். இதுதான் இஸ்லாத்தினுடைய வரலாறு. இந்த வணக்க வழிபாட்டு தலங்கள், அது கோயில்களாக இருந்தாலும் சரி, சர்ச்சுகளாக இருந்தாலும் சரி, ஆலயங்களாக இருந்தாலும் சரி, குருத்வாராக்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே பாதுகாக்கப்பட வேண்டும். அனைத்துமே பாதுகாக்கப்பட வேண்டும். அதனால்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஜிஹாதை கடமையாக்கிய பொழுது, போரை கடமையாக்கிய பொழுது, போர் ஏன் கடமையாக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற காரணத்தை சொல்லிட்டு வரா. உதின லில்லதீன யுகாத்திலூன பிஅன்னஹும் ஸுலிமு, அநீதம் இழைக்கப்பட்டவர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுச்சு, நீங்க போர் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அல்லாஹ் தஆலா சொல்றா, இந்த ஜிஹாதினுடைய நோக்கத்துல ஒண்ணு தெரியும், என்ன தெரியுமா? வலௌலா தஃஉல்லாஹி النَّاسَ பஅதஹும் பிபஅதின் லஹுத்திம ஸவாமிஉ வபியஉ வஸலவாத்து வமசாஜித் யுஸ்கரு ஃபீஹா இஸ்முல்லாஹி கஸீரா. இந்த ஜிஹாதினுடைய அசல் நோக்கம் மக்களை ஒருத்தரை வச்சு இன்னொருத்தரை நான் தடை செய்யல அப்படின்னு சொன்னா என்ன தெரியுமா நிகழ்ந்திருக்கும்? இந்த வழிபாட்டு தலங்கள், சர்ச்சுகள் இடிக்கப்பட்டிருக்கும், அவர்களுடைய ஆலயங்கள் எல்லாமே தகர்க்கப்பட்டிருக்கும், மஸ்ஜிதுகளும் இடிக்கப்பட்டிருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றா, இந்த ஜிஹாதின் மூலமாக நாம் அதை பாதுகாத்தோம். ஜிஹாதின் மூலமாக அதை நாம் பாதுகாத்தோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமை பொறுத்த வரைக்கும் ஜிஹாதும் கூட தனி நபர்களை தாக்குவதற்காக கிடையாது, மாறாக அனைத்து மக்களையும் பாதுகாப்பதற்காக, அனைத்து மக்களுடைய உரிமைகளும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான். நம்முடைய மார்க்கம் இருக்கே ஒரு தெளிவான வழிகாட்டுதலை தந்திருக்கிறது. வலீத் இப்னு அப்துல் மலிக் இவர் என்ன செய்யறாருன்னா, ஒரு மஸ்ஜிதுக்கு பக்கத்தில் இருந்த சர்ச்சை இடிச்சு மஸ்ஜிதோடு சேர்த்து கட்டி என்ன செஞ்சாருன்னு சொன்னா, அவர் தன்னுடைய ஆட்சியை முடிச்சுட்டார். ஆட்சி என்னாச்சு, இதுலயே முடிஞ்சிருச்சு. இதற்கு பிறகு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அடுத்த ஆட்சியாளராக வந்தவர் ஹஜ்ரத் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி ரொம்ப புகழ் என்ன அப்படின்னு சொன்னா, இவர் இரண்டாவது உமர். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய காலத்தில் என்ன செஞ்சது இல்லை, ஒரு ஆட்டை ஓநாய் அடித்து சாப்பிட்டது கிடையாது. ஓநாயும் ஆடும் ஒரே இடத்தில் தண்ணீர் குடிக்குமா? இதெல்லாம் எப்படி அவருடைய ஆட்சியில் நிகழ்ந்த இது உண்மையான நிகழ்வுகள், ஆச்சரியங்கள். அவ்வளவு நீதத்திற்கு சொந்தமானவங்க என்ன செஞ்சாங்க, வந்தாங்க, மஸ்ஜிதினுடைய அந்த பகுதி இடிச்சுட்டாங்க. மஸ்ஜிதினுடைய அந்த பகுதி இடிச்சு அந்த இடத்துல சர்ச்சை கட்டி கொடுத்துட்டாங்க. நீங்கள் வழக்கம் போல் நீங்க என்ன செய்யணும் சொன்னா நீங்கள் வழிபாடுகளை தொடருங்கள் என்பதாக சொன்னார்கள். நீம் கல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்தியாவினுடைய வரலாற்றுல அன்றைக்கு இந்தியாவினுடைய அரசியாக இருந்தவர்கள் ரசியா சுல்தானா. அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, யமுனை நதிக்கரையில் இருக்கக்கூடிய அந்த கோயில்கள்ல அவங்களுடைய அந்த ஜபத்துடைய சத்தம் அது இதெல்லாம் என்ன ஆகும்னா, மஸ்ஜிதுல தொழுபவர்களுக்கு இடைஞ்சலாக இருக்கு அப்படின்னு சொல்லி சில நபர்கள் வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த வழக்கு ராணி வரைக்கும் வருது, ராணிகிட்ட வருது. என்ன செய்யறாங்க அந்த ராணி என்ன செய்யறாங்க, இஸ்லாமிய நீதிபதி அந்த சமயத்தில் இருந்தவர் சாதுத்தீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு வச்சு என்ன செய்யறாங்க, இந்த விஷயத்தை சொல்றாங்க. சாதுத்தீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நீதிபதியாக இருந்தவர் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, இஸ்லாமிய அடிப்படையிலும் கூட இந்த கோவிலை இடிப்பதற்கோ இடம் மாற்றுவதற்கோ எந்த அனுமதியும் கிடையாது. காரணம் என்ன தெரியுமா? இந்த காரணம் அவங்க போடக்கூடிய சத்தத்தினால நாங்க இபாதத் செய்ய முடியல அப்படிங்கிற காரணம் அங்கீகரிக்கப்படாது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு முன்பாகவும் இந்த நாட்டில் எத்தனையோ முஸ்லிம் மன்னர்கள் இருந்தார்கள், அந்த காலத்திலும் இந்த கோயில் இங்குதான் இருந்தது. அதனால என்ன செய்ய முடியாதுன்னு சொன்னா இந்த கோயிலை இடம் மாற்றுறது அப்படிங்கிற எந்த வேலையும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்கன்னா, அந்த ராணி அந்த ரசியா சுல்தானா ஈரான் நாட்டை சார்ந்தவங்க. ரொம்ப தெளிவான ஒரு அழகான ஒரு உதாரணத்தை கொடுத்தாங்க. ஈரான் நாட்டை சஹாபாக்கள் அவர்கள் இஸ்லாமிய பிரச்சாரத்திற்காகவோ அதே போல ஆட்சியாளர்களாகவும் அந்த ஈரானுக்கு வந்த பொழுது ஈரானுடைய நெருப்பு வணங்கக்கூடிய எந்த ஆலயத்தையும் அவர்கள் இடிக்கவும் இல்லை, தகர்க்கவும் இல்லை. அதை பாதுகாக்கத்தான் செஞ்சாங்க, அதற்குண்டான உரிமைகளை கொடுக்கத்தான் செய்தார்கள். எனவே அந்த அடிப்படையில் பார்க்கும்போது கூட நாம் இந்த காரியத்தை செய்யக்கூடாது, இது நம்முடைய மார்க்க ரீதியாகவும் தடை செய்யப்பட்டது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி இஸ்லாம் ஆட்சியாக இருந்த நேரத்தில், இஸ்லாமியர்கள் இந்த நாட்டில் ஆட்சியாளர்களாக இருந்த நேரத்திலும் கூட அந்த கோயில்களை பாதுகாத்தார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி வரலாறு முழுக்க நம்ம பார்த்தோம்னு சொன்னா நாம் எங்கும் யாருக்கும் அநியாயம் செய்யல. அப்படி ஏதோ அநீதம் நிகழ்ந்திருந்தாலும் கூட அதற்கு ஒரு மாற்று வழி உடனடியாகவோ அதற்கு பிறகோ சில காலங்களில் பார்க்கப்பட்டு விட்டது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் விரும்பக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னு சொன்னா இந்த நீதத்தை யார் விரும்புகிறது? நீதம் அப்படிங்கிறதற்கே இஸ்லாத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பம்சம்.
கூனு கவ்வாமீன பில் கிஸ்தி ஷுஹதா லில்லாஹ் வலவ் அலா அன்ஃபுசிக்கும் அவில் வாலிதைனி வல் அக்ரபீன். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல தெளிவா சொல்றா, நீதத்தை நீங்க நிலைநாட்டணும். அப்படி உண்மை பேசக்கூடிய நீதம் நிலைநாட்டப்படக்கூடிய அந்த தருணத்துல ஒரு கால் அது உங்களுக்கு எதிராக இருந்தாலும் சரி, அந்த சமயத்தில் நீங்க நீதம் தான் என்ன செய்யணும், செயல்படுத்த வேண்டும். அது உங்களுடைய பெற்றோர்களுக்கு எதிராக இருந்தாலும் சரி, அது உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு எதிராக இருந்தாலும் சரி, யாருக்கு ஆப்போஸா இருந்தாலும் சரி, அந்த இடத்தில் ஜெயிக்க வேண்டியது நீதம் மட்டும்தான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த நீதத்தை தான் இன்றைய சுதந்திர இந்தியாவில் நாம் தொடர்ந்து தொடர்ந்து என்ன செய்யறோம்னு சொன்னா அதை இழந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் கூட இந்த உலகம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அநியாயத்தின் மீது நிறுவப்பட்ட எதுவும் நிலைத்தது கிடையாது. அது வீடாக இருந்தாலும் சரி, நாடாக இருந்தாலும் சரி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நாட்டில் நீதத்தை நிலைநாட்டக்கூடிய நற்பாக்கியத்தை நமக்கும் தந்தருள்வானாக. இந்த நாட்டிற்கு நல்ல ஆட்சியாளர்களை தந்து இந்த நாட்டினுடைய மதச்சார்பின்மையை பாதுகாக்கக்கூடிய நற்பாக்கியத்தை அவர்களுக்கும் தருவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.